அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் சோ தர்மன் எழுதிய சருகுகள் என்ற சிறுகதையை உங்கள் முன் வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் செல்லலாம். சருகுகள் சிறுகதை. மூத்தவனை மட்டும் வீட்டில் காணவில்லை. மற்ற ஐந்தும் இங்கொன்று அங்கொன்றுமாய் மூலை கொன்றாய் தாறுமாறாய் படுத்து கிடந்தன. சுப்பு தாய் மச்சு வீட்டு நிலைப்படியில் உட்கார்ந்து சுவரில் சாய்ந்தபடி விளக்கு மாற்று குச்சியால் பல் குத்தி கொண்டிருந்தாள். முகம் கால் கழுவிக்கிட்டு வெற்று லாடம் செம்பும் கையுமாய் வந்த சங்கனிடம் கேட்டாள், அந்த மானைக்கு நீ வாங்கி கொடுத்த சுட சுட வடிச்சு வச்சிருக்கானாக்கும், வெக்கமெல்லாம் முகம் கழுவிட்டு வாரதுக்கு என்ன விடிய விடிய சண்டை ஓட்டது காணாதுன்னு பழைய விடியம் துவங்குறதுக்கு எப்போ விடியம்னு காத்துட்டு இருந்தியாக்கும்? வடிச்சு வைக்கிறது உங்க ஒப்ப வீட்டுல இருந்து திரட்டு வரப்படாது. உனக்கு அறுக்க வந்து ஆறு புள்ள பெத்த பிறகும் எங்க அப்பா காமாட்டில் முட்டை உனக்கு வெக்கமா இல்லை போக்கத்த பையில. அந்த மட்டும் வார்த்தை சுருக்கிட்டா மறுவாதி. சுருத்து மயில ஒன்றும் குறைச்சல் இல்லை. பெத்த பிள்ளைகளுக்கு கட்ட பொண்டாட்டி கஞ்சி ஊத்த வக்கில்லாத பொசகட்ட பயலுக்கு கருத்து என்ன மவளை நானும் பொறுத்துக்கிட்டே இருக்க, வார்த்தைக்கு வார்த்தை என்ன பேசிட்டு இருக்க? சங்கனின் கோபம் தீர்ந்த போது அவன் கையில் இருந்த விளக்குமாறு பீந்து போயிருந்தது. சுப்புத்தாயின் தலைமுடியெல்லாம் அவிழ்ந்து போய் அலங்கோலமாய் கிடந்தது. மாறாப்பு சேலை கூட விலகி கிடப்பதை மறந்து ஒப்பாரி வைத்து கொண்டிருந்தாள். சண்டையின் சத்தத்தில் விழித்து கொண்டு குழந்தைகளும் சுப்புத்தாயோடு சேர்ந்து அழத் தொடங்கியிருந்தன. வாசலில் மூத்தவனின் தலை தெரிந்தது. அவன் மடத்திலிருந்து அப்போதுதான் உறங்கி எழுந்து வந்திருக்க வேண்டும். என்ன பழையபடி ராமாயணத்தை ஆரம்பிச்சாச்சா? உங்க ரெண்டு பேர்ல ஒரு ஆள் செத்து தொலைஞ்சாதான் உங்க சண்டை நிற்கும். ராத்திரிலிருந்து பிள்ளைகளை பூரா பட்னியா போட்டுட்டு இப்படி சண்டை போட்டு கிடந்தா ஊர்க்காரங்க சிரிக்க மாட்டாங்க. வெக்கமில்லாம அவளை போய் அடிக்கிய. சங்கன் ஒன்றுமே பேசவில்லை. மகனின் பேச்சை கூட காதில் வாங்கி கொள்ளாமல் வீட்டுக்குள் அங்கேயும் இங்கேயுமாக எதையோ தேடிக்கொண்டிருந்தான். சுருட்டி கிடந்த பாய்களுக்கு அடியில் கிடந்த பைக்கோட்டை எடுத்து நான்காய் மடித்து கையில் மறைத்து வைத்து கொண்டு விருட்டென்று இறங்கி தெருவில் நடந்தான். அவன் மடத்தை தாண்டி புங்க மரத்து வண்டிப்பாதைக்கு வந்தபோது ஊர்கிணற்றில் நிறைய பெண்கள் தண்ணீர் இறைத்து கொண்டிருந்தார்கள். மடியிலிருந்து ஒரு பீடியை எடுத்து பற்ற வைத்து கொண்டவன் பொழுதை பார்த்தான். புங்க மரத்து ஓடையின் கரையில் உள்ள பனைகளின் நிழல்கள் மேற்காமல் நீண்டு வரிசையிட்டிருந்தன. கூடவே வடக்கே இருந்து மேகங்கள் கிளம்பி பொதி பொதியாய் ஓடிக்கொண்டிருந்தன. தெற்காமல் நகரும் மேகங்கள் கண்மாய்க்கரை ஐயனார் கோயில் ஆலமரத்தை தொட்டு கொண்டு போவது போல் தெரிந்தது. சங்கன் தலை துண்டை எடுத்து மூடிக்கொண்டான். ஓடைக்குள் தூரியிலிருந்து எவனோ மீன்களை தட்டி பலகார கொட்டனையில் அள்ளி கொண்டிருந்தான். தாயில எப்ப விடியும்னு இருந்திருப்பான் போல இருக்கு. பச்சை மீனை தின்னி பைய.
அவன் மொட்டப்பாறையை தாண்டி பொட்டக்காட்டு தட்டுப்பாலத்தின் பக்கம் வந்தவுடன் மழை லேசாக சினுங்கியது. இந்த அப்பிகை கார்த்திகை மாசத்துல ஒரு வேளை ஓடாது. மழை வாரதும் போறதும் பேஞ்சு கெடுத்தான் ஓஞ்சும் கெடுத்தாம்னு சுல்லாப்பு வெயில் வேற அடிச்சுக்கிறதுக்கும் இன்னைக்கோடு அஞ்சு நாள் ஆச்சு. ஒரு வேலை கிடையாது. ஊர் சனம் பூரா வீட்டில் கிடக்கும்போது நமக்கு மட்டும் எந்த வேலை இருக்கு? நான் என்ன மற்ற வேகாரி பயகளை மாதிரி குடிச்சு புட்டு வேலைக்கு போகாமல் ஊரவா சுற்றிட்டு திரியிறேன்? வேலை வெட்டி இல்லைன்னா யார் தான் என்ன செய்ய முடியும்? பிள்ளைங்க பட்டினியாக கிடக்கிறது எனக்கு தெரியாமலையா இருக்கு? பசி எனக்கும் தான் ஈரக்குலைய கவ்வுது. போய் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னா எவங்கிட்ட கேட்க? மழை வெறிச்சாலும் களமுளை எடுத்து கழிக்கணும்னு எந்த புண்ணிய வாங்கிட்ட கிட்டையாவது கேட்டால் கொடுப்பான். மழை வெறிக்கிற மாதிரியும் தெரியல. இப்போ போய் கேட்டால் நானே இப்போ தானப்பா வீட்டில் இருந்த பூராவும் புஞ்சையில் போட்டு முழிச்சிட்டு இருக்கிறேன்பான். கொடுக்கானா கொடுக்கலையோ, இருக்கோ இல்லையோ, சாக்கு போக்கு சொல்கிறதுக்கு தோதா போகுது. நமக்கு மறுபேச்சு பேச முடியல. முந்தா நாள் பெருமாள் சாமி நாக்கிட்ட கேட்டதுக்கு நாக்கை பிடிக்கிட்டு சாகராப்பில் கேட்டுட்டு நாலு படி கம்பம் புல்லு கொடுத்தாரு. இன்றைக்கும் கூட அவர் முகத்தில் தான் போய் முழிக்க வேண்டியிருக்கு. வெடுக்குன்னு நாலு வார்த்தை இப்போ சொன்னாலும் நாலு புத்திமதியும் சொல்லிட்டு புண்ணியமா என்னத்தையாவது கொடுப்பாரு. மற்ற பையன் மாதிரி வெறுங்கையோடு அனுப்ப மாட்டார். சங்கன் கடலூர் மையானத்தை தாண்டி செல்லும்போது எதிரே ஐந்தாறு வண்டிகள் வந்து கொண்டிருந்தன. எல்லாமே அந்த ஊரின் வண்டிகள் தான். வண்டியில் உள்ள ஆட்கள் எல்லாமே தெரிந்த பழகிய ஆட்கள். என்ன சங்கா, தூரமா? வண்டி பத்தி கொண்டு வந்த வேதமுத்து கேட்டான். சும்மா உங்க ஊர் வரைக்கும் தான். வியாபாரம் வாங்கவா இல்லை வேற எதுவும் சோழியா போறியா? சாப்பாட்டுக்கு தவசம் வாங்கலாம்னு தான், வேற ஒரு சோழியும் கிடையாது. அப்படின்னா வண்டியில் ஏறு. ஒரு ஆள் மண்வெட்டி விட குறையுது. கடைசி நேரத்தில் ஒரு பையன் காலை வாட்டி எங்கேயோ மைத்த போடுவங்க போறோம்னு போயிட்டான். ஆறுக்கு மண்ணடிப்பு. நம்ம உருளைக்குடிக்கு போற வாழ்வு ரோடு பெரியசாமி நாடார் கான்ட்ராக்டு நடக்கணக்கு தான். மம்பட்டி கம்பி இல்லை, சோறும் கொண்டாடல. மம்பட்டி இருக்கப்பா, முதல்ல வண்டியில் ஏறு. ஒரு பிடிப்பு வேலை தான். மூணு மணிக்கு திரும்பிடாம்ல, பிறகு என்ன சோறு வேண்ட கிடக்கு? நாங்களும் கொண்டாடல. மண்ணடிப்பு மும்முரமாய் நடந்து கொண்டிருந்தது. நடக்கணக்கு ஆகையால் நான் முந்தி நீ முந்தி என்று மாடுகளை விரட்டி ஓட்டி கொண்டு அடித்தார்கள். வண்டி திரும்புவதற்குள் வெறுங்கூடை எல்லாவற்றுக்குள்ளும் மண் அள்ளி வைக்க வேண்டும். அடுத்த நடைக்கான மண்ணையும் குத்தி போட வேண்டும். ஒரு நிமிஷம் கூட இருப்பாத்த முடியவில்லை. மண்ணை குத்தி போட்டுவிட்டு நிமிரும் முன் வெற்று வண்டி வந்து தயாராய் நிற்கும். பக்கத்து அடிபாகையால் ஒரு பீடி சுண்ட கூட நேரமில்லை. நம்மை விட அடுத்த வண்டிக்காரன் முந்திவிடக்கூடாது என்ற போட்டடிப்பு வேறு. மழை வெறித்திருந்ததால் சுல்லாப்பு வெயில் பலமாக உரைத்தது. கோடை வெயில் கூட இவ்வளவு உரைக்காது. இந்த வெயில்தான் வண்ணானு கூட உரைக்கும் என்பார்கள். வெயில் ஏறி பொழுது அடிசாய தொடங்கியதும் சங்கனுக்கு பசிக்கிறக்கம் தலை சுற்றியது. கூடையை உண்ணி உண்ணி தூக்கி வண்டியில் போட்டுவிட்டு வரும்போது கண்கள் இருண்டு புகை போன்ற வளையங்களாக தெரிந்தன. இரண்டொரு தரம் தடுமாறி கூட சமாளித்து கொண்டான். என்ன சங்கா, போதை கீதை போட்டிருக்கியா? நேற்று ராத்திரிலிருந்து ஒரே போதை தான். அது பாருங்க, சோத்து மேலேயே தேட்டம் கொடுக்க மாட்டேங்குது. அதுதான் ஆளு லம்புற லம்புலையே பார்த்தேனே. சங்கன் சிரிப்பாணியை உள்ளேயே அடக்கி கொண்டான். ஒண்ணுக்கு போகிற சாக்கில் மஞ்சனத்தி செடியோரம் போய் இரண்டொரு தரம் உட்கார்ந்து எழுந்து வந்தான். சங்கனுக்கு என்னப்பா இன்னைக்கு பீச்சாங்குடுக்கு அந்து போச்சா? எல்லோரும் சிரித்து குலுங்கினார்கள். கூடவே முடியாது என்று சொல்லிவிடலாம் என்ற கூட நினைத்தான். இன்னும் கொஞ்ச நேரம்தான் என்ற தெம்பும் வீட்டின் நினைப்பும் கொஞ்சம் தெம்பூட்டின. மண்ணை குத்தி போட்டுவிட்டு தலை துண்டை அவிழ்த்து உதறிவிட்டு வேர்வை நசநசப்பையெல்லாம் துடைத்துவிட்டு ஏறிட்டு பார்த்தவன் எதிரே பக்கத்தில் மூத்த பயல் வருவதையும் அவன் தலையில் தோண்டிக்கலையம் இருப்பதையும் பார்த்தான். ஆளுடா சோறு கொடுத்து விட்டா? அம்மா தான் கொண்டுட்டு போக சொன்னாங்க. இங்கே வேலை செய்யறோம்னு சொன்னதாரு. நம்ம ஆட்டுக்காரர் நரமண்ட தாத்தா சொன்னாரு, நீ வண்டியில போறது எங்கனையோ பார்த்துருக்காரு. வண்டியை அனுப்பிவிட்டு மகனின் ஓரமாய் போன சங்கன் மெதுவாய் கேட்டான், தவசம் ஏதுடா? இன்னைக்கு சாயங்காலம் தாரம்னு அம்மா ஆறுக்கிட்டேயோ நாளி புல்லு கைமாத்து வாங்கியாந்தா. நான் எங்கிட்டு வந்த பிறகு அம்மா அழுதாளாடா? மகன் உம் என்று இருந்தான். நான் என்ன வேலை இருந்து போக மாட்டேன்னு சொல்றேனாடா? வேலை இல்லைன்னா நான் என்ன செய்ய? வண்டிக்காரனின் அதட்டல் பலமாய் கேட்டது. என்ன சங்கா, கொத்தி போடுற மண்ணு ஒரு வண்டிக்கு கூட காண மாட்டேங்குது. வண்டியை நிறுத்திட்டு குத்தி குத்தி அள்ளுனா நட போனாப்புல தான். இலை சோறு ஆறுல கொண்டு வர சொன்னான். ஒரு நேரம் சாப்பிடலன்னா உங்க அப்பா செத்தா போயிடுறான். சோத்தை கொண்டுகிட்டு ஓடி போய் உங்க அப்பா இப்ப வந்துடுவான்னு உங்க ஆத்தா கிட்ட போய் சொல்லு போ. நடை பிந்திவிடக்கூடாது என்று வண்டிக்காரரின் அதட்டல். சங்கன் களையத்தை எடுத்து நீச்சு தண்ணீரை மட்டும் குடித்தான். உள்ளே இரண்டு உருண்டை கம்மங்கஞ்சி கிடப்பது தெரிந்தது. பையன் சட்டை பைக்குள்ளிருந்து நாலைந்து வெங்காயத்தையும் அஞ்சாறு பீடிகளையும் எடுத்து கொடுத்தான். பீடியை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு வெங்காயத்தை அவனிடமே கொடுத்து விட்டான். வண்டி வந்து தயாராய் நிற்கவும் களையத்தை கொடுத்துட்டு கஞ்சி கொடுக்காமலேயே ஓடி வந்தான். பொழுதடைய ஐயா வந்துருவாருன்னு அம்மா கிட்ட சொல்லு. ராத்திரி சாப்பாட்டுக்கு ரெண்டு கிலோ குருணையும் குத்தி போட்ட கம்பம் முள்ளு வாங்கியாரேன். நான் வரும்னு குருணைக்கு உலகாச்சி போட சொல்லு. டோய், கிணத்தை எட்டி பார்க்காத, பாத வழியா போடா. மூத்த பயலின் தலை மறைந்ததும் நாலைந்து கூடை மண் தான் அள்ளியிருப்பான். பேச்சுவாக்கில் சூடு பிடிச்சிருக்கு என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை மஞ்சனத்தி செடியோரம் போய் உட்கார்ந்ததும் எழுந்து வந்தான். கடுமையான எரிச்சலுடன் சுருக்கு மூத்திரம்தான் நிறம் மாறி மஞ்சளாய் இருந்தது. மீண்டும் வந்து கூடை தூக்கும்போது இடுப்பு குடைச்சலும் மூட்டுகளில் வலியும் உதடுகள் உலர்ந்து போனதால் நா வறண்டும் போய்விட்டது. காதடப்பை நீக்க அடிக்கொரு தரம் செருமிக் கொண்டான். அடக்கி பார்த்தும் முடியாததால் மூத்திரம் தானாகவே போய்க் கொண்டிருந்தது. வேட்டி நனைந்த ஈரத்தின் நசநசப்பு. வேலை முடிந்ததும் வண்டிகள் குதியாலம் போட்டு கொண்டு சென்றன. சங்கன் வேட்டியை அவிழ்த்து நிறைய மூடிக்கொண்டு வண்டிக்குள் உட்கார்ந்திருந்தான்.
மேக திரட்சிக்கான ஊதக்காற்று சில்லென்று வீசிக்கொண்டிருந்தது. என்ன சங்கா, இந்த ஊழவாடைக்கு போய் இப்படி முக்காடு போடுற? உப்பங்காத்துக்கு புல்லரிச்சாப்புல. சங்கனுக்கு பேசக்கூட திராணி இல்லை. மேல் தாடையும் கீழ்த்தாடையும் சேர்ந்து குதியாலம் போட்டன. பீடி பற்ற வைக்க கூட முடியாமல் கைகள் வலித்து கொண்டு போனது. அவர்கள் நீராவயலின் ஓரத்தில் வண்டிகளை நிறுத்தினார்கள். நிறைப்பெருக்காய் நீராவி கெத் கெத் என்று கிடந்தது. எல்லோரும் வேஷ்டி துண்டையெல்லாம் துவைத்து முங்கி முங்கி குளித்தார்கள். சங்கனும் வேட்டி துண்டையெல்லாம் துவைத்து தலைமுங்கி குளித்தான். புது தண்ணீரின் குளிர்ச்சியில் உடம்பு சில்லிட்டது. அப்படியே தலைக்கு மேல் பந்தல் போட்டுக்கொண்டே நடந்தால் உலர்ந்துவிடும். என்ன சங்கா, எங்களோட பசாருக்கு வாரியா, இல்லை இப்படியே கலக்காம போய் எதுப்புல வாங்கிட்டு போறியா? நான் அங்கே இருக்குங்க, இப்படியே எங்கன வாங்கிட்டு திரும்பிக்கிறேன். வண்டிக்காரர் சுருக்கு பையில் முடித்து வைத்திருந்த ரூபாயிலிருந்து இரண்டு ஐந்து ரூபாய் தாள்களை எடுத்து நீட்டினார். அதை பவ்யமாக இரண்டு கைகளாலும் வாங்கி கொண்ட சங்கன் நெற்றியில் தொட்டு பின் இரண்டு கன்னங்களிலும் மா மாறி மாறி ஒற்றி கொண்டான். அவன் ஊருக்கு திரும்பும்போது பொழுது மறைந்து மேகம் திரண்டு இருட்டி இருந்தது. மழைக்காற்றின் குளிர்ச்சி உடம்பை நாய் நக்கினார் போன்ற சில்லிட்ட உணர்ச்சி. துண்டில் முடிந்து பொட்டலமாய் தலைமேல் இருக்கும் அரிசி குருணை, பைக்கூட்டில் தொங்கும் கொஞ்சம் கம்பம்போல், அவ்வளவுதான். சங்கன் வாகை மறுத்து முக்கு திரும்பும்போது ஒன்றிரண்டு எரித்தூத்தல் விழத் தொடங்கியது. ஒதுங்கி நின்றால் இருட்டுவிடும் என்ற அவசரத்தில் லேசாக நனைந்தாலும் பரவாயில்லை என்று நடையை வேகமாக எட்டி போட்டான். காற்றும் சேர்ந்து கொண்டதால் மழை வலுத்தது. சங்கனால் ஓட நினைத்து முடியவில்லை. காலிரண்டும் பின்னிக் கொண்டன. அவன் கண்மாய்க்கரை ஆலமரத்தை அடைந்தபோது தொப்பு தொப்பாய் நனைந்திருந்தான். நனைந்து போயிருந்த பொட்டலத்தையும் பைக்கூட்டையும் மரத்தின் தூரில் வைத்துவிட்டு வேட்டியை அவிழ்த்து நன்றாக பிழிந்தான். தலையை நன்றாக துவட்டிவிட்டு ஆலமரத்தின் தூரோரம் உட்கார்ந்து இரண்டு கைகளாலும் கால் முட்டுகளை சேர்ந்து கட்டிக்கொண்டு பந்தாய் சுருண்டு அமர்ந்திருந்தான். மழை லேசாக தூறிக்கொண்டிருந்தது. எழுந்திருக்க முயன்றும் முடியவில்லை. குளிர் வாடையில் கை கால்கள் உதறல் எடுத்து வெடவெடக்கத் தொடங்கியது. மேலெல்லாம் குளிர்ந்து வருகிற மாதிரியான ஒரு உணர்ச்சி. பற்கள் கடகடக்க அவனை அறியாமலே கைகள் இரண்டும் கால் முட்டுகளை இறுக்கின. விரலால் தொடையில் கிள்ளி பார்த்தான். மரத்து போனதால் எந்த உணர்ச்சியும் தெரியவில்லை. வர வர உடம்பு பூராவும் சாமியாட்டம் போடத் தொடங்கியது. லேசான முழங்கல் வலுத்து வாய் திறந்து அலறினான். கை கால்கள் வெட்டி வெட்டி இழுத்தன. முகம் ஒரு பக்கமாக கோணிக்கொண்டு போனது. பற்கள் கட்டி கொண்டதால் முனங்கல் கூட கேட்கவில்லை. கண்கள் இரண்டும் மேலே செருகிக் கொண்டன. தூறிக் கொண்டிருந்த மழை அடுத்த பாட்டமாக வழுக்கத் தொடங்கியது. ஒரு கிளையிலிருந்து மறு கிளைக்கு தாவிய ஒரு ஆந்தையின் ஒற்றை அலறல் மட்டும் பலமாக கேட்டது. அழுகக்கூடாதடா, ஐயா இப்ப வந்துடும், வந்த உடனே உங்களுக்கு நெல்சோறு பொங்கி தருவேன். பாப்பாவுக்கு சேவு கூட வாங்கிட்டு வராம்னு அண்ணங்கிட்ட சொல்லி விட்டுருக்காரு. என்னடா பெரிய பையலே, ஐயா சேவு கொண்டாடுவார்ல? தாயின் கேள்விக்கு எந்தவித பதிலும் பேசாத மூத்தவன் மௌனமாய் மழை பெய்வதையே வெறுத்து பார்த்து கொண்டிருந்தான். மழை இப்போது பலமாக வழுக்கத் தொடங்கியது. காலத்தில் பெய்யும் மழையாகையால் குமுறலோ மின்னலோ இன்றி அமைதியாக பெய்து கொண்டிருந்தது. நன்றி, வணக்கம்.